Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு திணை அரிசி வச்சு கிச்சடி செய்யலாம். அதுக்கு வந்து 1.5 கப்பு திணை அரிசி எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துட்டு ஒரு பேனில் நல்லா வறுத்துட்டு
等一下，
கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க.
也不是故意的，
வறுத்து எடுத்து வச்சுருங்க.
我发了。
அதுக்கப்புறம் அதே பேனில்
把钱拿过来。
3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரே ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடலைப்பருப்பு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரியட்டும்.
那我们就合作离婚。
லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க.
老朋友又见面了。
நல்லா வதக்கியாச்சு. லைட் ப்ரௌன் ஆன பிறகு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 3 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு உப்பு லைட்டாக சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துடாச்சு. 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க.
去哪儿？
நான் 1 கப்பு கேரட் எடுத்திருக்கேன். பீன்ஸ் 1 கப்பு, பச்சை பட்டாணி 1/2 கப்பு.
老朋友，我们可真是
இந்த வெஜிடபிள்லாம் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
还没有跟你算账，天堂也不能住嘴，地狱也非要紧，找死！
别急，我有
வெஜிடபிள்லாம் நல்லா வதங்கிடுச்சு.
你说的到底什么意思？
1.5 கப்புக்கு நம்ம 3 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
我得到了一个消息，戴博已经和博士达成协议，
காய் வச்சுருக்கிறதுனால காய்க்கும் 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம்.
进货了。
நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம்.
你怎么
我毕竟在这里经营那么多年，
உப்பு கொஞ்சமாக சேர்த்து மூடி போட்டு வச்சுருங்க.
我找你是想告诉他，他要出局了，
மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
就只有头的人和干掉他一个人，我才帮他除掉罗氏。
பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
世界都是我们的了。
我会把你的话转告给万老板。
நல்லா கலந்து விட்டுருங்க.
我相信他知道该怎么做了。
இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா காய் வெந்துடும். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க திணையை சேர்த்துடலாம். திணையை நம்ம எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்து வறுத்தோன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பளபளன்னு இருக்கும். இது குக்கரில் வைக்கிறத விட இந்த மாதிரி பேனில் வச்சா சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா பளபளன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வாரத்தில் 2 முறை நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நம்ம இப்போ மில்லட்ஸ்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. திணை உப்புமா சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம கடல சட்னி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், நெய், எண்ணெய் ஆல்ரெடி சேர்த்துட்டோம். இப்போ நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். நெய் சேராதுன்றவங்க நெய் சேர்த்துக்க வேண்டாம்.
到底什么情况？
நெய் சாப்பிட முடியும், உங்களுக்கு எந்த அலர்ஜியும் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் சாப்பிடலாம். நெய் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா சூப்பராக வெந்துடும்.
哦，这儿有。
இந்த மாதிரி தண்ணியெலாம் நல்லா இருந்துடும். இழுத்துட்டு நல்லா உதிரியாக இருக்குது பாருங்கள்.
没有，就是
பளபளன்னு இருக்குது பாருங்கள். மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ சூப்பரான திணை உப்புமா இல்லை திணை கிச்சடி அப்படின்னு சொல்லலாம். ரெடி ஆயிடுச்சு.
矿主的话
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
难道他真有问题？
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது கூட சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம கடல சட்னி அரைச்சிக்கலாம். காம்பினேஷன் சூப்பராக இருக்கும்.
两江市我可能打的人，就是你。
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.